Hello friends, good evening to everyone. வீட்டில் இருக்கிற வேலை பத்தாதுன்னு இந்த பெருசாலி என்ன பண்ணுதுன்னா, இந்த முன் போர்ஷனில் வந்து உச்சா போயிடுது. எனக்கு ஒன்றும் வேலைகளை சமாளிக்கவே முடியல. இப்போ நான் இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த முன் போர்ஷனை வரைக்கும் கொஞ்சம் கழுவி விட போகிறேன். என்னோடய வேலைகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓஸை கொஞ்சம் நகர்த்தி போட்டுட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தால் ஒரு half an hour 1 hour rest எடுக்கலான்னா எனக்கு முடியாது. ஏதாச்சும் தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். நானும் சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம். இப்போ இந்த முன் போர்ஷனையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணியை நல்லா தள்ளி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்பக்கம் போயிட்டு கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு வந்துடுறேன்.